அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். எங்கெல்லாம் ராமநாமம் ஜெபிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் சிரஞ்சீவியாக இருக்கின்ற அனுமார் வந்து உக்காந்துட்டு தாங்க இருப்பார். யார் அந்த நாமத்தை ஜெபிக்கிறாங்களோ, யார் அந்த நாமத்தை தன் காதால் கேட்கிறார்களோ அவர்களுக்கு அனைவருக்குமே அனுமாரின் பலம் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பது உண்மை. பக்தினா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விங்க. பக்தினா எப்படி இருக்கணும் அப்படின்னா ஆஞ்சநேயரோட பக்தி மாதிரி இருக்கணுமாங்க. அதை விளக்கும் பொருட்டு ராமர் 14 ஆண்டுகள் வனவாசம் முடிந்து தன் தம்பி லக்ஷ்மணனுடனும் தன்னுடைய பாரியாள் சீதாதேவியுடனும் அரண்மனைக்கு வருகிறார். பரதன் சத்ருகண்ணன் தன்னுடைய அண்ணனை வரவேற்கிறார்கள். ஆஞ்சநேயர் ராமர் எங்கே இருக்கிறாரோ அங்கே ஆஞ்சநேயர் இருப்பார் அல்லவா? ஹனுமனும் கூடவே வர்றாரு. ராமருக்கு வேணுகின்ற அனைத்து செயல்களையும் அனைத்து காரியங்களையும் ராமர் நினைப்பதற்கு முன்னாலேயே இவர் செஞ்சிருவார். இதை பார்க்கும்போது லக்ஷ்மணன், பரதன், சத்ருகனன், சீதாதேவிக்கு கூட மனதில் லேசாக ஒரு பொறாமை இருந்ததாம். அப்போ இவங்க 4 பேரும் கூடி பேசுகிறாங்க. இவ்வளோ நாள் ஹனுமன் தானே அண்ணாவுக்கு சேவை செஞ்சார், இனிமேல் அண்ணாவுக்கு நாம் சேவை செய்வோம், ஹனுமனை ஒரு 2 நாள் கூட ரெஸ்ட் எடுத்துக்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பேசி முடிக்கிறாங்க. இது பூரா பரந்தாமனுக்கு தெரியாமையா இருக்கும்? வந்து 4 பேரும் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி இன்னையிலேருந்து நாங்கள் வந்து உங்களுக்கு சேவை செய்கிறோம், ஹனுமானை ஒரு 2 நாளைக்கு ஓய்வெடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ராமர்கிட்ட கேட்குறாரு. ராமர் அதற்கு கேட்குறாரு, அனுமார் செய்யக்கூடிய எல்லா பணிவிடைகளையும் உங்களால் செய்ய முடியுமா என்று கேட்கிறார். பாருங்களேன், தன் தம்பிகளாகட்டும் தன்னுடைய மனைவியாகட்டும் அவர் கேட்ட கேள்வி பாருங்களேன், அவர் செய்யக்கூடிய சேவையை எல்லாம் நீங்கள் செய்வீர்களா என்று. அதற்கு சொன்னாங்க அவங்கெல்லாம், கண்டிப்பாக அவர் என்னென்ன சேவை செய்கிறாரோ அனைத்தையும் நாங்கள் செய்வோம். ஆனால் அவர் 2 நாளைக்கு இந்த பக்கம் வரவே வேண்டாம், நாங்களே சேவை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க.
ராமருக்கு மனது கேட்கவில்லை. அப்போ பரந்தாமன் என்ன சொல்கிறாருன்னா, ஓகே, எல்லா வேலைகளையும் நீங்கள் பாருங்கள், ஏதாலும் விடுபட்டது அப்படின்னா அது மட்டும் ஹனுமான் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இந்த நால்வருக்கும் என்ன வந்துருச்சுன்னா ஒரு சின்ன கோபம் வந்துருச்சு. அண்ணா அப்படிலாம் கிடையவே கிடையாது, எல்லா வேலையும் நாங்கள் அண்ணியோட உட்காந்து பட்டியலிட்டுட்டோம், இதில் எந்த வேலையும் விடுபடவே விடுபடாது. ஆஞ்சநேயர் 2 நாள் நிம்மதியாக அவர் பாட்டுக்கு இருக்கட்டும், நாங்கள் உங்களுக்கு எல்லா வேலையும் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். சரி ஆகட்டும் அப்படின்ட்டார். அங்கேயே ராமர் பிரான் என்ன பண்ணிட்டார், ஒரு புள்ளி வச்சுருக்காரா, அப்பயே புரிஞ்சிருக்கணும். ஆனால் நம்ம கண்ணில் ஒரு சின்ன பொறாமை வந்தால் கூட நம்ம கண்ணை மறைச்சிருமாங்க நல்லதுகள். சரி, அப்படி இருக்கும் பொழுது சேவை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. காலை எழுந்ததில் இருந்து நைட்டு சயனத்துக்கு போகும் வரை வேலை அது பாட்டுக்கு நடக்குது. எல்லாம் நடந்து ஆஞ்சநேயர் என்ன பண்ணிட்டாரு, ஆஹா, நம்மளுடைய வேலை, நம் பிறந்த பிறப்பின் பயன் என்னென்னா ராமருடைய நாமத்தை ஜெபித்து கொண்டிருப்பதும் ராம பகவானுக்கு சேவை செய்வது தான். ஆனால் இந்த 2 நாள் கட்டி போட்ட மாதிரி நமக்கு ஆயிடுச்சே, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அரமனையின் வாசலில் உட்காந்துக்கிட்டு ராமநாமத்தை ஜெபிக்க ஆரம்பிச்சிட்றாரு. ஜெபிச்சுக்கிட்டே இவங்கெல்லாம் கரெக்டாக வேலை பார்க்குறாங்களா அப்படின்னு அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். ஓகே, முத நாள் வேலை நடக்குது பட்டியலிட்டபடி. இரவு நேரம் வந்துருச்சு. ராமருக்கு சுத்தமாக தூக்கமே இல்லை. எவரும் எங்கிட்ட எங்கிட்டோ படுத்து பார்க்குறாரு, தூக்கமே வரமாட்டேது. எல்லாரும் என்னென்னமோ செஞ்சு பார்க்குறாங்க, தூக்கம் வரல. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி வசிட்ட மகரிஷிகிட்ட போய் கேட்குறாங்க, ஏன் அண்ணா அப்படி தூங்க மாட்டுறாங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன செஞ்சால் இவர் தூங்குவார் அப்படின்னே எங்களுக்கு புரியலை அப்படின்னு ரொம்ப போய் மண்டாடுறாங்க. அப்போ வந்து சரி ஒரு வேளை அனுமன்கிட்ட போய் கேட்கலாமா அப்படின்னு சொல்லி நினைக்கும் பொழுது, சேச்சா வேண்டாம் வேண்டாம், நம்ம தான் 2 நாளாக அவரை எந்த வேலையும் செய்ய வேண்டாம்னு சொல்லியிருக்கோமே, இப்போ போய் எப்படி கேட்குறதுங்கிற தன்மானம் தடுத்து நிற்கிது. இருந்தாலும் இதுக்கெல்லாம் மிஞ்சினது பகவான் வந்து கண்ணை ஏற மாட்டுறாரேங்கிற கவலை வேற. அப்போ நம்ம என்னத்தை மிச்சம் வச்சுருக்கோம் அப்படின்றது புரியலையே அப்படின்னு 4 பேரும் மண்டையை போட்டு குடைச்சிக்கிறாங்க. ஆனால் ஞானி அல்லவா வசிட்டர், அவருக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
சரி ஓகே, யாரும் எதுவும் நினைக்க வேண்டாம், நானே அனுமன்கிட்ட வந்து நான் போய் கேட்குறேன் அப்படின்ட்டு, அனுமா என்னன்னே தெரியலப்பா, ராமபிரான் வந்து தூங்கவே இல்லை, அதனால் எல்லாரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், சயனிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கார். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வார்த்தையை முடிப்பதற்குள் ஆஞ்சநேயர் வேகமாக போகிறாரு. ராமர் ஆன்னு கொட்டாவி விடுறாரு. கொட்டாவி விடும் பொழுது இந்த கொட்டாவி விடுறப்போ சொடக்கு போடுறார். போட்ட நிமிஷத்தில் ராமர் கண்ணை இறந்தாராம். எப்படி பார்த்தீங்களா? ராமருக்கு என்ன ஒரு சொடக்கு போட்டால் தூக்கம் வரணும் அப்படின்லாம் இருக்கா? இல்லைங்க, அவருடைய பக்தி. இந்த பக்தியை வந்து அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படி என்ற காரணத்துக்காக தான் இந்த மாதிரி ஒரு நாடகங்கள் வந்து நடத்தப்பட்டன. ஆனால் அது உண்மை, நாடகன்றது நம்ம விட அது உண்மை தாங்க. அப்போ பக்தி சேவை அப்படின்பது எப்படி அப்படின்னா ஹனுமன் மாதிரி தாங்க இருக்கணும். சும்மா நம்ம கோயிலில் போய் பெருக்கிறது, கோலம் போடுறது, உழவார சேவை செய்கிறோம், எல்லாருமே வந்து எப்படி செய்யணும் அப்படின்னா உண்மையிலேயே பகவான் இருக்கிறாரு, அவருக்கு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு எந்தவித left right up and down பார்க்காம நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த இடத்துல யார் இருப்பார் அப்படின்னா பகவான் நமக்கு காட்சி தருவார். அந்த காட்சியை பார்ப்பதற்கு நமக்கு என்ன வேணும்? அகக்கண் வேணும். ஏனால் புறக்கண்ணால் கண்டிப்பாக அவரை பார்க்கவே முடியாது. இப்போ புரிஞ்சிட்டோமாங்க நம்ம பக்தி எந்த லெவலில் நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, நாம் ஆண்டவனுக்கு செய்யக்கூடிய சேவை எந்த லெவலில் இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ நம்ம ஸ்கேல் வச்சு அளந்திருப்போம். இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இனி எந்த அளவுக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறத அனுமாரோட பக்தியை மெச்சி அவரை போல் நாமும் இருக்க வேண்டும் என்று கூறி ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.